இதே ஸ்லோகத்துக்கு இன்னொரு அர்த்தம் ஒன்று இருக்கு. அந்த இன்னொரு அர்த்தத்தை அடியனுடைய பிதாமகன் யஜ்வா சுவாமின்னு இருந்தார். அவர் சாதிக்கிற வழக்கம் அப்படின்னு பெரியவா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் ஒரு ஆச்சரியமான அர்த்தம். அதாவது பிரமாணயாமி அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல பிரமாணம் அப்படின்னு கேட்டா எவிடன்ஸ், ப்ரூஃப் அப்படின்னு அர்த்தம். பிரமாணங்கள்லயே சிரேஷ்டமான பிரமாணம் எதுன்னா வேதம் தான். வேதா சாஸ்திரம் பரம் நாஸ்தி. எம்பெருமான் இருக்காங்கிறதுக்கு நமக்கு என்ன பிரமாணம்? வேதம். சுவாதீன விஷகிரீசாம், அந்த வேதமானது ரிஷகிரீஸ்வரனான எம்பெருமானை தனக்கு அதீனமா வச்சுட்டு இருக்கார். வேதம்ங்கிறவர் ஸ்ருதின்னு பேர் சம்ஸ்கிருதத்துல. இந்த ஸ்ருதி பல இடத்துல ஸ்ருதி மாதா அப்படின்னு சொல்றது தேசிகனே பல இடத்துல சொல்லியிருக்கார், பாஷ்யக்காரர் சொல்லியிருக்கார். எம்பெருமான் வந்து ஸ்ருதி பதி அப்படின்னு பெயர். இந்த ஸ்ருதிக்கு பதியாக எம்பெருமானும் ஸ்ருதிங்கிறவர் அவருடைய நாயிகை அப்படின்னும் இப்படி பல இடங்கள்ல சொல்றது உண்டு. இந்த ஸ்ருதியையும் அந்த பதியையும் பிரிக்கக்கூடாது, எப்பவுமே சேர்த்தே சொல்லணும். அதுக்காக தான் வேதம் சொல்லிச்ச ஹரி ஓம்னு ஆரம்பிக்கிறோம், முடிக்கச்சியும் ஹரி ஓம் அப்படின்னு சொல்றது. ஸ்ருதின்னு சொன்னா அவருடைய பதி இருக்கார், அவரையும் சேர்த்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இதுல சில பேர் வந்து ஸ்ருதியையும் பதியையும் பிரிச்சு விடுறா, எம்பெருமானையும் பிரிச்சுட்டு வேதத்தையும் பிரிச்சு இப்படி வேற ஏதோ அர்த்தங்கள்லாம் சொல்றாள் இல்லையோ. அவளை பத்தி தான் நம்ம ஆச்சாரியெல்லாம் அழகா சொல்றா, ராவணம் பண்ற கைங்கரியத்தை பண்றா வாழான்னு. ராவணன் தானே பெருமாளும் பிராட்டியும் பிரிச்சான், அந்த மாதிரி இவர்கள் வந்து ஸ்ருதியையும் பதியையும் பிரிச்சுன்னு இருக்கார் அப்படின்னு அழகா சொல்லுவார். அப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணாருன்னு வேற ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாரு இல்லையோ, அந்த மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள்லாம் ஆஞ்சநேயர் பண்ற கைங்கரியத்தை பண்றவர்கள். இவ வந்து வேதத்தையும் எம்பெருமானையும் பிரிக்கிறவெல்லாம் ராவணன் பண்ற காரியத்தை பண்ணுபவர்கள் அப்படின்னு அழகா சொல்றார். மற்ற ஆச்சாரியர்கள், நம்ம சத்சம்பிரதாய ஆச்சாரியர்கள் இல்லாம மற்ற ஆச்சாரியர்கள்லாம் ராவணர் மாதிரி, நம்ம ஆச்சாரியர்கள்லாம் ஆஞ்சநேயர் மாதிரி, வேதத்தையும் எம்பெருமானையும் இவர்கள்லாம் சேர்த்து வைப்பவர்கள் அப்படின்னு. இப்படி ஒரு அர்த்தம் கிடைக்கிறதுக்கு காரணமே ஸ்ரீமத் ராமாயணம் தான். ஏன்னா ஸ்ரீமத் ராமாயணத்துல ராவணன் சீதா பிராட்டி அபகரிச்சுன்னு போனா அந்த கதையெல்லாம் வரைச்ச அப்ப சொல்ற ஸ்ருதியினுடைய அர்த்தத்தை ஸ்ருதியிலேருந்து பிரிச்சு எடுத்துன்னு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ற. அப்போ ஸ்ருதியினுடைய அர்த்தத்தை சுருத்தி பிரிச்சு எடுத்துன்னு எவ்வளவு அநியாயமோ இல்ல ஹேது பேர் நியாய சம்யுக்தைஹினோ அது ஒரு இடத்துல வரும். ஏதோ தர்க்கவாதங்கள்லாம் பண்ணி இவர் பிடிச்சி அழிச்சுன்னு போற மாதிரி அந்த ஒரு பெண்ணுகிட்ட போய் அவளை போய் மோசமான தர்க்கவாதங்கள்லாம் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணி அவளை பிடிச்சி அழிச்சுன்னு போறதுங்கிறது தர்க்கவாதம் பண்ணி வேதத்தையும் எம்பெருமானையும் பிரிக்கிறதுங்கிறது ராவணன் தர்க்கவாதம் பண்ணி அழிச்சுன்னு போன மாதிரி, பலாத்காரமா அழிச்சுன்னு போற மாதிரி.